ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Ungal Naan Kamal Haasan. இந்த வீடியோவில் நம்ம கமல் சார் பற்றின ஒரு புதிய தகவல் தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ கமல் சாருக்கு நாளைக்கு பிறந்த நாள் அப்படிங்கிறதுக்கு அட்வான்ஸாக நம்ம உங்கள் நான் கமல்ஹாசன்லேருந்து கமல் சாருக்கு பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் சொல்லிக்கலாம். அப்புறம் இன்னைக்கு நாயகனுடைய ஸ்பெஷல் ஸ்க்ரீனிங் காலைல 9 மணி ஷோ பார்த்துருப்பீங்க எல்லாருமே. என்னால் போக முடியல, எனக்கு கொஞ்சம் ஒர்க் இருந்தனால நான் போக முடியாமல் போயிடுச்சு. ஆனால் சரியான செலிப்ரேஷனு. ஸோ கமலா தேட்டரில் அதிர வச்சிட்டாங்க அப்படிங்கிறது தான். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா நம்ம விஷ்ணு வந்து பார்த்தீங்கன்னா கமலா தேட்டருடைய ஓனர் அவர் வந்து ரோபோ சங்கர் ஒரு டிக்கெட் எடுத்து அவங்க ஃபேமிலிக்கும் வந்து முழுசாக எடுத்து கொடுத்துட்டாரு. அவங்களோட ஃபேமிலியும் போய் என்ஜாய் பண்ணாங்க. அவ்வளோ கூட்டம். ஸோ எடிட்ஸ்லாம் வந்து பயங்கரமாக இருந்தது. மொதல் போட்டு அந்த எடிட்ஸ்லாம் நான் பார்த்தேன். ஸோ சூப்பராக வந்து பண்ணியிருந்தாங்க. ப்ளஸ் அவர் வேறு சர்ப்ரைஸாக நிறைய விஷயங்கள் வந்து ஷேர் பண்ணியிருந்தார். அதாவது நாங்கள் இன்னும் 2 படம் பிளான் பண்ணுறோம், பஞ்சதந்திரம் ரீ ரிலீஸ் இருக்குது, இங்கே தசாவதாரம் ரீ ரிலீஸ் இருக்குது அப்படின்ட்டாரு. அப்போ சொன்னோடனே இன்னும் வேறு செம குதூகலம் ஆயிட்டோம் அப்படிங்கிறது தான். அது மட்டும் இல்லாமல் நாயகன் ரிலீஸ் ஆன தேட்டர் எல்லாத்துலேயும் வந்து பார்த்தீங்கன்னா முதல் ஷோ வந்து ஹவுஸ்ஃபுல் தான் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அது மட்டும் இல்லாமல் எல்லா இடங்களிலும் விக்ரமும் வந்து நாளைக்கு ரிலீஸ் ஆகுது அப்படிங்கிறது தெரியும்ல உங்களுக்கு. ஹைதராபாத்தில் அங்கேயும் வந்து ஃபுல் புக்கிங்ஸ் வந்து போயிட்டு இருக்கு. ஸோ ஆண்டவர் வந்து கரண்ட்டாக பயங்கரமான ஒரு ஹைப்பில் வந்து இருக்கார் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. கமலஹாசன் அப்படின்ற ஹேஷ்டேகும் வந்து பயங்கர ட்ரெண்டிங் இன்னைக்கு ஃபுல்லாக சோஷியல் மீடியாவில் அப்படிங்கிறதும் பார்க்க முடியுது. ஓகே, ஸோ அதுதான் இன்னைக்கு நம்ம ஹைலைட்டான விஷயம். அது மட்டும் இல்லாமல் பயங்கர ஃபுல் வீக் டேவாக இருந்தாலும் இன்னைக்கு எல்லாரும் போய் தேட்டரை வந்து ஹவுஸ்ஃபுல் ஆக்கிட்டாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அடுத்து முக்கியமான ஒரு அப்டேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம தலைவர் 173, அதாவது கமல் சாருடைய ப்ரொடக்ஷனில் ரஜினிகாந்த் நடிக்கக்கூடிய சுந்தர் சி இயக்கத்தில் நடிக்கக்கூடிய படம். அதில் யார் மியூசிக் டைரக்டர் அப்படின்றது தான் இப்போ வந்து பயங்கரமான ஒரு விவாதம் இருக்குது. ஒரு சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஏஆர் ரஹ்மான்றாங்க, ஒரு சில பேர் வந்து அனிருத்ன்றாங்க, ஒரு சில பேர் வந்து இல்லை இல்லைங்க இளையராஜான்றாங்க, ஒரு சில பேர் ஹிப்ஹாப் ஆதின்றாங்க. டேய் ஹிப்ஹாப் ஆதி அது அரண்மனை நம்ம சுந்தர்சி படங்கள் தான் அவர் தானே போடுறாரு, அதனால அவர்ன்றாரு. நீங்கள் யாரா இருக்கும்னு நினைக்கிறீங்க அப்படிங்கிறத சொல்லுங்கள். அது மட்டும் இல்லாமல் படத்தோடைய ப்ரொமோஷன் பண்ணால் கமல் சாருக்கு தான் கேட்கணும். நேற்று ரஜினிகாந்தோடைய அறிவிப்பு வந்ததுலேருந்து full and full social media ஃபுல்லாக ராஜ்கமல் ப்ரொமோஷன்ஸ் வந்து பண்ணி நல்ல ஒரு ரீச் வந்து கொண்டு வந்துட்டாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. படத்தோடைய பெயர் மற்றும் மிச்ச விஷயங்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கூடிய விரைவில் வரும் அப்படி சொல்கிறாங்க. சரி, அதெல்லாம் ஓகே. நம்ம அப்டேட் எங்கப்பா? KH237 update எங்க வருதா வரலையான்னு கேட்டிங்கன்னா நம்ம விசாரித்த வரைக்கும் கண்டிப்பாக வருதுங்க, கண்டிப்பாக வருது. ஸோ நாளைக்கு கமல் சாரோடைய பர்த்டேக்கு பிளான் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லை, இன்னொரு அப்டேட்டும் வருதான், 2 அப்டேட் வருது. ஸோ எல்லாம் ரெடியாக இருக்கீங்களா? கமல் சாரோடைய லுக்கு பார்க்குறதுக்கு, KH237க்கான டைட்டில் வந்து ரிவீல் பண்ணுறதுக்கு எல்லாமே நாங்களும் பயங்கரமான ஒரு உத்வேகத்துடன் கண்டிப்பாக இருக்கிறோம். ஸோ சீக்கிரம் எத்தனை மணிக்கு வருது எல்லா அனௌன்ஸ்மெண்ட்லாம் வந்து அதெல்லாம் தெரியல. பட் ஏமாத்திராங்கப்பா, கமல் சார் பர்த்டேக்கு ஏதாவது செய்யுங்க. கண்டிப்பாக ஒரு போஸ்டராச்சும் வந்து ரிலீஸ் பண்ணுங்கள். வீடியோ கூட வரலன்னா கூட ஒரு ஜஸ்ட் ஒரு போஸ்டராச்சும் ரிலீஸ் பண்ணி இந்த KH237க்கான அந்த ஒரு விஷயம் வந்து நீங்கள் கொடுப்பீங்க அப்படிங்கிறத நாங்கள் வந்து கண்டிப்பாக நம்புகிறோம் அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கிறேன். அடுத்து நாளைக்கு வேட்டையாடு விளையாடு வேறு கமலா தேட்டரில் 9 மணிக்கு ஷோ, காலைல ஃபர்ஸ்ட் ஷோ. ஸோ அதுக்கும் நான் ஏதாவது கமல் ரசிகர் ஃப்ரீயாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து போங்க.
அலப்பறையை கொடுங்க, அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை அப்படிங்கிறது தான். ஸோ இன்றைக்கே மாஸ் பண்ணிட்டாங்க. கமல் சார் பர்த்டேக்கு விடுவாங்களா? வேட்டையாடு விளையாடுலையும் கமலா தேட்டரை வந்து கொலையா கொலைன்னு வந்து கொல்ல போகிறாங்க அப்படிங்கிறது தான். ஸோ அந்த அளவுக்கு சும்மா வேறு லெவலில் ஒரு செலிப்ரேஷன்ஸ் இருக்கும் அப்படிங்கிறது நம்மளால் வந்து பார்க்க முடியுது. சரிங்களா? அடுத்து ஆர்கேஎஃப்ஐலேருந்து அடுத்த படம் வந்து பார்த்தீங்கன்னா லோகேஷ் கனகராஜுக்கு இயக்குவதற்கு ஒரு சான்ஸ்ன்றாங்க. ஏன்னா அவருக்கு கைதி 2 பண்ணல, இப்போ அமீர்கான் படமும் ட்ராப்பு, இப்போ KH238 இருந்துச்சு, ரஜினிகாந்தையும் கமல்ஹாசன் அவர்களை இயக்குவதற்கு வாய்ப்பு இருந்தது, அதுவும் இல்லைன்ட்டாங்க. இப்போ அவருக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. இப்போ அஜித் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த கதை கேட்கறது ரெடியாக இருக்கிற போல. இந்த படத்தை அவர் முடிச்சுட்டு ஹீரோ நடிக்கிறார்ல ஒரு படம், அந்த படத்தை முடிச்சுட்டு அடுத்து அஜித் அவர்கள்கிட்ட கதை சொல்லி ஓகே பண்ணுற மாதிரி பிளான் பண்ணியிருக்காராம். ஸோ அதுக்கு வந்து ஆர்கேஎஃப்ஐ தான் ப்ரொடக்ஷன் பண்ணுறாங்க அப்படிங்கிறது தான் நமக்கு கிடைத்த அப்டேட்டு. ஸோ கமல்ஹாசனுடைய தயாரிப்பில் ஆர்கேஎஃப்ஐ ப்ரொடக்ஷன் பண்ணுறாங்க, ப்ளஸ் லோகேஷ் அந்த இயக்கத்தில் அஜித் அவர்கள் நடிக்கிறார் அப்படின்ற மாதிரி செய்திகள் வந்து வருது. சரி, இப்போ வந்து இந்த படம் வருதுல ஆர்கேஎஃப்ஐல, அது கமல்ஹாசன் அவர்கள் ரஜினிக்கு வாழ்க்கை கொடுக்குறாரா இல்லை ரஜினி அவர்களுக்கு கமல்ஹாசன் வாழ்க்கை கொடுக்குறாரா அப்படிங்கிறது எப்படி சொல்கிறது, இதுதான் விவாத பொருளாக இருக்குது. கமல் ரசிகர்லாம் ரஜினிக்கு வாழ்க்கை கொடுக்குறாரு, அவருக்கு எதுவும் இல்லைன்றாங்க. கமல் ரசிகர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இல்லை இல்லை ரஜினிக்கு வந்து வாழ்க்கை கொடுக்குறாரு அப்படின்றாங்க. நான் ஒன்றே ஒன்று தான் கேட்குறேன், யார் யாருக்கு யாருக்கு வாழ்க்கை கொடுத்தாலும் அதை பற்றி நம்ம பேச வேண்டிய அவசியமே இல்லை. ரெண்டு பேருடைய நட்பு அப்படிங்கிறது ரொம்ப ஆழமானது. ஸோ அதனால் யாருனாலும் வாழ்க்கை கொடுத்துட்டு போகட்டும். சரியா? கமல் சாருக்கு ரஜினி வாழ்க்கை கொடுக்கட்டும், இல்லை ரஜினிக்கு வந்து கமல் சார் வாழ்க்கை கொடுக்கட்டும், அதை பற்றி நம்ம பேச வேண்டியதில்லை. ஃபைட் வேண்டாம், ஃபேன் ஃபைட் அப்படிங்கிறத விட்டுருங்க. இனிமேல் வந்து ரெண்டு பேரும் சேர்ந்து நடிக்க போகிறாங்க, நம்ம கொண்டாட வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்கும். மொதல் எப்படி வந்தாங்களோ இத்தனை வருஷம் கழிச்சு நமக்கு வந்து ஒரு திரைக்கு தோன்றதே ஒரு விருது. சரியா? விருது நம்ம வாங்கின மாதிரி தான் விருந்து நம்ம கண்களுக்கு அப்படிங்கிறது தான். ஸோ அதனால் நம்ம வந்து அதை பற்றிலாம் யோசிக்க வேண்டாம். என்னுடைய ஒரு பாயிண்ட். ஓகே, உங்களுடைய கருத்துக்கள் மீண்டும் சந்திப்போம். உங்களுக்கு.